Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோடு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, ஒரு லைன்ல சொல்லணும் அப்படின்னா, நம்ம vijay nivin கிட்ட எல்லா விஷயத்தையுமே போட்டு உடைச்சிட்டாரு. nivin வந்து இதுக்கப்புறம் நமக்கு காவேரி இல்ல அப்படிங்கிற இத உணர்ந்துட்டாப்ல அப்படின்னு தாங்க ஒன் லைன்ல சொல்லலாம். ஸோ இப்ப டீட்டெயிலா சொல்லலாம். ஆரம்பத்துல எடுத்த உடனே நம்ம vijay வந்து யமுனா உனக்காகவே வாழ்றவ, நீ இல்லாம வாழ முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷன்லயே வந்துட்டா, அவளுக்கு இப்படி ஒரு நிலைய உருவாக்குனதே நீ தான், நீ அவளுக்கு ஹோப் கொடுக்க போய் தான் அவ இப்படி வந்து நிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உன்னாலதான் nivin யமுனாவுக்கு இந்த நிலைமை வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்ப nivin வந்து அதெல்லாம் முடியவே முடியாது, நான் வந்து சாதாரணமா தான் பழகுனேன் அப்படி இப்படின்னு எதோ ஏதோ சொல்லி பாக்குறாங்க. அதுக்கு நம்ம vijay இருந்துகிட்டு நீ யமுனா கிட்ட சொன்ன காரணம் இருக்கு இல்லையா, யமுனாவை ஏத்துக்காததுக்கு காரணமா ஒண்ணு சொன்னல, அந்த காரணத்தை தான் யமுனாவால ஏத்துக்கவே முடியல. அதாவது வந்து நான் காவேரிக்காகத்தான் வெயிட் பண்றேன் அப்படின்னு nivin யமுனா கிட்ட சொன்னாப்புல இல்லையா, அதை தான் யமுனாவால ஏத்துக்க முடியல அப்படின்னு vijay சொல்றாப்புல. யமுனாவுக்கு உண்மை என்னன்னு தெரியாது, ஆனா உனக்கு உண்மை என்னன்னு தெரியும்ல அப்படின்னு விஜயை பார்த்து nivin கேட்க, அதுக்கப்புறம் தான் மெயின் மேட்ருக்கே நம்ம vijay வராப்புல. ஏன் காவேரி இதுக்கப்புறம் உனக்கு இல்ல, காவேரியே உன்கிட்ட சொல்லிட்டால எனக்காக நீ வெயிட் பண்ண வேணாம், நீ என்ன மனசுல துளி கூட இல்ல அப்படின்னு சொல்லிட்டால, அப்புறம் எதுக்காக நீ காவேரிக்காக வெயிட் பண்ற அப்படின்னு vijay கேட்க, கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ தனியா தானே இருப்பா, அதுக்கப்புறம் நான் பேசி சமாதானப்படுத்திக்கிறேன் அப்படின்னு nivin சொல்ல, அதுக்கப்புறம் தாங்க காவேரி என்னோட பொண்டாட்டி, அவளை என்னால விட்டு கொடுக்கவே முடியாது அப்படின்னு நம்ம vijay சொல்ல, கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க, என்னடா சும்மைக்கும் கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் சொல்ற, காவேரி என்னோட பொண்டாட்டி, நாங்க ரெண்டு பேருமே புருஷன் பொண்டாட்டியா மனசார வாழ ஆரம்பிச்சிட்டோம், இதுக்கப்புறம் அந்த கான்ட்ராக்டுக்கு என்ன வேல்யூ இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நிவினுக்கு புரிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் வந்து நமக்கு காவேரி கிடைக்க மாட்டா அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் nivin அங்கிருந்து கிளம்ப பாக்குறாப்புல. ஆனா நம்ம vijay திருப்பியும் கூப்பிட்டு யமுனாவை பத்தி nivin கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா nivin வந்து முடியவே முடியாது அப்படின்னு விடாப்புடியா இருக்கிறாங்க. ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.